ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா திடீர்னா கொழும்புல உள்ள அக்கா காணாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் யோசித்திருப்பீங்க, ஒரு சிலர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறவங்க வரலையே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பீங்க. சந்தோஷப்பட்டவங்களுக்கும் சந்தோஷப்படாதவங்க எல்லாத்துக்கும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொழும்புல சரியான மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு சொன்னால், சரியான வெயில், சரியான மழை, அதனால் இப்போ சரியான சூடு காலம். அதனால் முடிஞ்சளவு எல்லாம் சேஃப்டியாக இருங்க, நல்லா தண்ணி குடிங்க. அது இல்லாமல் ஒரு நாளைக்கு சூடான ஏரியாவில் இருக்கிறவங்க கட்டாயம் ஒரு 3 தரம் அப்படி குளிங்க, மேல் கழுவுங்க. உடம்ப வந்து எந்த நேரமும் குளிர்ச்சியாக வச்சிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சூட்டில் இருந்து நம்ம வந்து ஒரு தப்பிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு, பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பேச போகிறது கிருஷ்ணா தம்பியை பற்றி தான். பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 நாளாக வீடியோ போடலை. ஏன்னு கேட்டால் எனக்கு சரியான சுகம் இல்லை. ஏன்னா அந்த கிளைமேட்னால தான் காய்ச்சல், அப்போ அதனால தான் வீடியோ போடல. அதுக்கு எல்லாத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தம்பி கிருஷ்ணா அவரை பற்றி பேச வந்தவாவே ஒரு கும்பல் வந்துடுறாங்க நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க. இப்போ அதெல்லாம் தடைகளை உடைத்து வந்து முன்னுக்கு வர்றது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு தம்பி கிருஷ்ணா வந்து வெளியே வர்றதாக ஒரு சொல்லியிருக்காங்க. கடவுளேன்னு கட்டாயம் வெளியே வருவார். ஏன்னு கேட்டால் அவ்வளோ பேர் பாட்டிமாராக இருக்கட்டும், அவர்னால உதவி பெற்றவங்களாக இருக்கட்டும், இப்போ அவர்னால உதவி செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார் இல்லையா, அவங்களா இருக்கட்டும், ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க கிருஷ்ணாவை நினச்சி. ஏன்னு கேட்டால் ஒரு நல்ல மனிதர் வந்து இப்படி ஆகிட்டாரே அப்படின்னு சொல்லி. இப்போ தவறாக கிருஷ்ணாவை வந்து தவறாக பார்க்குறவங்க பார்வையில் வந்து கிருஷ்ணா தவறாக இருந்தாலும், நல்ல ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க வந்து கிருஷ்ணா வந்து ரொம்பவே நம்பி கிருஷ்ணா வருகைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவரால் பயனடைந்தவர்கள் வந்து நிறைய பேர். அப்போ அதனால அவர்கள்லாம் வந்து ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்போ அதனால கட்டாயம் கிருஷ்ணா தம்பி வந்து நாளைக்கு வரணும், வருவார். அவர் செய்த புண்ணியங்களும் அவர் செய்த தர்மங்கள், எத்தனையோ பேர் பசியோடு இருந்திருப்பாங்க.
அவங்களோட பசியெல்லாம் போயிட்டு தீர்த்திருப்பார். எத்தனையோ பேர் எத்தனையோ வருஷத்தில் நான் பிரியாணி சாப்பிட்ணும், நான் அப்படி நல்ல ஒரு ரிச்சான ஹோட்டலில் சாப்பிட்ணும் அப்படியெல்லாம் கனவு கண்டவங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து நிறைவேற்றி வச்சுருக்கிறது வந்து நம்ம கிருஷ்ணா தம்பி. அப்போ கட்டாயம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா நாளைக்கு வந்து வரணும், வருவார். ஏன்னு கேட்டால் ஏழை மக்கள் தன் குடும்பத்தால் கூட உதவி செய்ய இயலாத ஒரு ஏழை மக்களுக்கு வந்து கிருஷ்ணா என்ற ஒரு நபர் மூலம் வந்து ஒரு உதவி போயிட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அதனால கிருஷ்ணா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கடவுளுக்கு மேலே தான் எல்லாம் பார்க்குறாங்களே ஒழிஞ்சி அந்த ஒரு குற்றம் அவர் குற்றம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சிலர் கும்பல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கூட அவங்க வந்து நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, எங்கள் கிருஷ்ணா வந்து வரணும், அவர் வந்து எதையுமே அறியாதவர் அப்படின்னு சொல்லி இப்போ அதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிறோம். கிருஷ்ணா வந்து எத்தனையோ குடும்பத்தை வந்து வாழ வச்சுருக்காரு, கட்டாயம் நாளைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கிறோம். நீங்களும் கடவுளை வேண்டிக்கிங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா தம்பியை பற்றி நம்ம கதைக்க வந்துட்டோம்னாவே ஒரு கும்பல் வந்து நம்மளை வந்து ஒரு வித்தியாசமான முறை பார்வையில் வந்து நம்மளை பார்க்குறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம வந்து தடைகளை உடைச்சி முன்னுக்கு வர்றது தான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கத நினச்சி அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் சமாளித்து போகிறது தான் இந்த சோசியல் மீடியா. எனவே பார்ப்போம். அது இல்லாமல் நம்ம கிருஷ்ணாவுக்கு ஒரு கவிதை ஒன்று கொண்டாந்துருக்கேன். அப்போ அந்த கவிதை வந்து கிருஷ்ணாவுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை வந்து நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எத்தனை அழகு அப்படின்னா, வாழ்க்கை இல்லை எத்தனை அழகு அப்படின்னு சொல்லி ஒரு வர்ணிக்கிற ஒரு கவிதை தான் அது. அதுக்கு தலைப்பு வந்து எத்தனை அழகு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கவிதையை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்ட போகிறேன், வாசித்து காட்ட போகிறேன். அப்போ அது கிருஷ்ணாவுக்கு பொருந்துமா அப்படின்னு சொல்லி கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்டில் பதிவிடுங்க. வாங்க அந்த கவிதையை என்னன்னு சொல்லி பார்ப்போம். எத்தனை அழகு. கண்களுக்கு அழகு கருணை, கண்களுக்கு அழகு கருணை. கைகளுக்கு அழகு உதவி, கைகளுக்கு அழகு உதவி. கால்களுக்கு அழகு நேர்வழி, கால்களுக்கு அழகு நேர்வழி. காதுகளுக்கு அழகு நல்ல விஷயம், காதுகளுக்கு அழகு நல்ல விஷயம்.
உதட்டிற்கு அழகு உண்மை, உதட்டிற்கு அழகு உண்மை, தலைக்கு அழகு பணிவு, தலைக்கு அழகு பணிவு, மனதிற்கு அழகு அன்பு, மனதிற்கு அழகு அன்பு, நகத்திற்கு அழகு சுத்தம், நகத்திற்கு அழகு சுத்தம், கூந்தலுக்கு அழகு அமைப்பு, கூந்தலுக்கு அழகு அமைப்பு, முகத்திற்கு அழகு புன்னகை, முகத்திற்கு அழகு புன்னகை, உடலுக்கு அழகு ஆரோக்கியம், உடலுக்கு அழகு ஆரோக்கியம். இன்னைக்கு வந்து இந்த கவிதை வந்து கிருஷ்ணாவுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இது வந்து கிருஷ்ணாவுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணாவை நேசிக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை அவரை நேசிக்கிற யாராக இருந்தாலும் வந்து கமெண்ட்டில் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கவிதை பிடிச்சிருந்துச்சின்னா, இது கவிதை வந்து கிருஷ்ணாவுக்கு ஒத்து இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே.